நியூஸ் திருப்பூர். திருப்பூரில் பிரசவத்திற்காக ஆட்டோவில் சென்ற பெண்ணுக்கு ஆட்டோவில் இரவு ரோந்து பணியில் இருந்த இரண்டாம் நிலை பெண் காவலர் பிரசவம் பார்த்து தாயையும் சேய் இருவரையும் காப்பாற்றியுள்ளார். நேற்று சுதந்திர தின பாதுகாப்பு பணியில் பூண்டி ரிங் ரோடு பகுதியில் பணியில் ஈடுபட்டிருந்த கோகிலா என்ற இரண்டாம் நிலை காவலர் இரவு 12 மணிக்கு ஆட்டோவில் ஒரு பெண் கதறுவதனை கேட்டு அருகில் சென்று விசாரித்திருக்கிறார். அந்த பெண் பிரசவ வலியால் துடித்ததை அறிந்து அந்த இரண்டாம் நிலை காவலர் ஆட்டோவில் ஏறி மருத்துவமனைக்கு உடன் சென்றுள்ளார். செல்லும் வழியிலேயே குழந்தை வெளியே வரும் நிலை ஏற்பட நர்சிங் பயிற்சி முடித்திருந்த அந்த இரண்டாம் நிலை காவலர் ஆட்டோவில் வைத்தே பிரசவம் பார்த்துள்ளார். பின்னர் ஆட்டோவில் அருகில் இருந்த இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்து அவர்கள் தயாராக இருந்த நிலையில் அந்த பெண்ணின் கணவரும் இந்த காவலரும் அழைத்துச் சென்று மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். பணியின் போது தன்னுடைய முன்னாள் அனுபவத்தினை வைத்து ஓடும் ஆட்டோவில் தைரியமாக பிரசவம் பார்த்து கருணையோடு தாயையும் சேயையும் பத்திரமாக மீட்டெடுத்த பெண் காவலரை சக காவலர்களும் காவல்துறை அதிகாரிகளும் பாராட்டினார்கள். முன்னதாக மாநகர காவல் ஆணையர் அந்த பெண் காவலரை பாராட்டியதாக கூறப்படுகிறது. நியூஸ் திருப்பூர்.